எல்லாருக்கும் வணக்கம். புரட்டாசி சனிக்கிழமை இன்றைக்கி பெருமாளுக்கு Seeraga Samba அரிசியில் Chakra pongal செஞ்சு காமிக்கிறேன். ஏன்னா ஒரே மாதிரி அரிசியிலே செய்யாமல் ஒரு ஒரு வாட்டி விதவிதமாக செய்யலாம். ஏற்கனவே நான் கருப்பு கவுனி அரிசிலையும் Chakra pongal செஞ்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம Seeraga Samba அரிசியில் பெருமாளுக்கு Chakra pongal செஞ்சு நைவேத்தியம் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு அழாக்கு Seeraga Samba அரிசி போட்டுட்டேன். ஒரு அழாக்கு கொஞ்சம் சிறுபருப்பு கொஞ்சம் நம்ம இதில் ஊற வைக்க சொல்லி நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சமாக சிறுபருப்பு எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக சிறுபருப்பு சேர்த்துக்கிட்டு இதை ரெண்டு வாஷ் பண்ணி நம்ம எடுத்துகிட்டு ஒலை வச்சு நான் வந்து தண்ணி எடுத்திருக்கேன். குண்டால பாதி அளவுக்கு தான் தெரியுதா பாருங்கள், பாதி அளவு தான் எடுத்திருக்கேன் தண்ணி இங்கே இது வரைக்கும் தான். ஏன்னா இது Seeraga Samba அரிசினால சீக்கிரமே இது வந்து வெந்துடும். தண்ணியும் ரொம்ப அந்தளவுக்கு செலவாகாது, சரிங்களா? இப்போ நம்ம பற்ற வச்சுட்டு ஒலை கொதிச்சோடனே அரிசி போட்டுக்கலாம். ஒலை கொதிச்சிட்டு இதில் பாருங்கள், கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா ஒரு 7-8 ஏலக்காய். இப்போ அரிசி போட்டுடலாம். கொஞ்சம் மைக் சரியில்லாமல் போனால் வாய்ஸ் கொஞ்சம் உங்களுக்கு ரெடியூஸ் ஆகி வரும். இது சட்டுன்னு செஞ்சிடலாங்க இந்த அரிசி. நான் ஒரு அழகுக்கு, ஒரு அழகுன்றது 200 இல்லையா, 1/4 கிலோ வெல்லம் எடுத்துருக்கேன். உங்களுக்கு கொஞ்ச நேரத்துலேயே சாதம் வெந்துடும். தண்ணி சுண்டோன்னு கொஞ்சம் வெல்லம் போட்டுடலாம். நல்லா சாதம் நல்லா வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சமாக குழையட்டும். பாருங்கள் எவ்வளோ நீட் நீட்டாக தெரியுது பாருங்கள். கொஞ்ச நேரம் ஊறினதுலையே அரிசி.
சில பேர் பாலெல்லாம் ஊற்றுவாங்க, இது சீக்கிரமே வந்துடும். இன்னும் கொஞ்சம் குழஞ்சோடனே நம்ம வெல்லம் போட்டுடலாம். ஏன்னா வெல்லமும் நல்லா கொஞ்சம் வேகணும். சூப்பராக இருக்குங்க. Seeraga Samba அரிசி சக்கரை பொங்கல் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம வெல்லம் போட்டுக்கலாம். நல்லா குழஞ்ச மாதிரி வரணும் சாதம். நான் ஒரு அழகுக்கு 1/4 கிலோ பாகு வெல்லம் எடுத்துக்கிட்டேன். எனக்கு வெள்ளையாக இருக்க வெல்லம் பார்த்திங்கன்னா சக்கரை பொங்கல் சாப்பிடவே தோணாது. அவ்வளோதாங்க. இப்போ நெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம். நெய் ஊற்றிட்டேங்க. சின்ன பேனில் முந்திரி போட்டுக்கலாம். நம்ம ஆல்ரெடி ஏலக்காவும் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரம் போட்டுட்டோம். திராட்சை கொஞ்சமாக போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கேமராக்கு தெரியுது. சூப்பரான ஒரு சக்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பெருமாளுக்கு நல்லா முந்திரியை போட்டு ஏலக்காவும் பச்சை கற்பூரம் போட்டிங்கன்னா ரொம்ப மணம் மணம்னு இருக்கும் சக்கரை பொங்கல். சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். இதோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.